om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது இந்த முருகனின் கையில் இருக்கும் வேலை தொட்டு விட்டாய்தானே? இந்த வேல்தான் உனக்கு துணையா பாதுகாப்பா இருந்து நீ எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களிலும் உனக்கான வெற்றியை தரப்போகுது. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட நான் சொல்றதை கேளு. என்னை நம்பி நீ எடுத்த எந்த முடிவும் ஒருபோதும் தப்பாக போகவே போகாது என் செல்வமே. என் மேல பாரத்தை போட்டு நீ செஞ்ச எல்லா காரியங்களிலும் இப்போது உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த வருமானமும் உனக்கு நல்ல வாய்ப்புகளும் வசதிகளும் வந்து சேரும்படி இந்த murugan அருள் செய்கிறேன். உனக்கே தெரியாம நீ சந்திச்ச எல்லா பிரச்சனைகளும், உனக்கு தெரிஞ்சு நீ சமாளிச்ச எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி இப்போது கொஞ்சம் கொஞ்சமா உன் வாழ்க்கையில மாற்றமும் முன்னேற்றமும் வரப்போகுது. நீயும் எதை நினைச்சும் யோசிக்காம கவலைப்படாம மனம் தளராம நம்பிக்கையோடு முன்னேற தயாராகு. இனி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் நிச்சயம் நான் உனக்கு துணையா இருப்பேன். உன் நம்பிக்கை உறுதியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா உனக்கான நன்மைகளும் சரியான நேரத்தில் சிறப்பாகவே உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக இந்த murugan எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியாக முன்னேறு. நான் உனக்காக உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து பல அதிசயங்களை நிகழ்த்த போறேன். நீ எதையெல்லாம் இழந்து வருத்தப்பட்டியோ அதை விட அதிகமாக நான் உனக்கு கொடுக்க போறேன். நீ இழந்தது எதுவும் உனக்கு சரிவராதது என்பதை புரிஞ்சுகொள். உனக்கு எது சரியோ உனக்கு எது சந்தோஷமோ அதை நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன். நீ வாழ்க்கையில எந்த விதத்திலும் நிலை தடுமாறாம நில குலைஞ்சு போகாம முன்னேறுவதற்கு இந்த murugan உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன்னு சொல்வதற்காகவே என் கையில் இருக்கும் இந்த வெற்றி வேலை தொடச் சொன்னேனேன் செல்வமே. நீ எப்போதும் வாழ்க்கையில உன்னை விட்டு போனதை நினைச்சு வருத்தப்படாத. இன்னும் இன்னும் உனக்கு இரண்டு மடங்காக எல்லா வகையிலும் வெற்றியை ஒப்படைப்பேன். என் மேல நீ முழு நம்பிக்கையோட இருந்தீனா இந்த murugan உன் வாழ்க்கைக்கான வெற்றியை சிறப்பான வகையில உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வீட்டில் எல்லா நலமும் வளமும் மங்களமும் மாற்றங்களும் சந்தோஷங்களும் நிரம்பி வழியும்படி செல்வத்தை அள்ளி கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் அருளை உணர்ந்து நீ மகிழ்ச்சியாக வாழும்போது உன் வாழ்க்கை ஒளிமயமாக நிச்சயம் பிரகாசிக்கும் என் செல்லமே. என் அருள் உன் வீட்டுக்குள்ள வந்த பிறகு இனி உன் வீட்டில் எப்போதும் சந்தோஷமும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் ஆனந்த கூத்தாட போகுது. உன் முயற்சிகள்ல இருந்த தடையும் நீ செஞ்ச விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளும் எல்லாமே சரியாகி நீ வாழ்க்கையை வெற்றிகரமா வாழ போற.
இப்பொழுது உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக நான் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் அது எல்லாமே முடிவுக்கு வரும். உன் வாழ்வில் இருந்த எல்லா இருளையும் அகற்றி உனக்கான வெளிச்சத்தை கொடுக்க நான் தீர்மானிச்சிட்டேன். உன் துன்பங்களையும் கவலைகளையும் சோகத்தையும் போக்கி உனக்கான ஒளிமயமான பாதையை நான் காட்ட போறேன். இனிமே நீ எதை நினைச்சும் யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியம் இல்லை என் செல்வமே. இனி வரும் நாட்கள் நிச்சயம் உனக்கு நிம்மதி நிறைஞ்ச சந்தோஷ நாட்களாகவே இருக்க போகுது. நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லா நல்லதையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் மனசு குளிரும்படி உனக்கு தேவையான வரங்கள் அனைத்தையும் நான் அள்ளித்தர்றேன். உன் குடும்பத்தையும் உன்னையும் காக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்காகவே இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். இனி நீயும் உன் குடும்பமும் மங்களகரமா செல்வ செழிப்பா வாழும்படி நான் செய்ய போறேன். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கூட நான் சீக்கிரமே சரி பண்ணிடுறேன். காலமும் நேரமும் என்னதான் உன்னை கஷ்டத்தில் தள்ளினாலும் அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை கை தூக்கி விடுவதற்கு இந்த கந்தன் இருக்கிறேன் என்பதை மறக்க வேண்டாம். நீ எதுக்கும் பயப்படாம தைரியமா இரு. நீ எங்க போனாலும் உனக்கு நிழலாக நான் வருவேன். நீ எப்போதும் உன் மனசுல கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. இனி எல்லா நாளும் உனக்கு மகிழ்ச்சியான மனநிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும்படி இந்த murugan நான் செய்ய போறேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உன் விதியை மாற்றுவதற்கான சக்தி இந்த அப்பன் murugan என்கிட்ட தான் இருக்கு. அதனால நீ ஒருபோதும் கவலைப்படாத. உன் விதியை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷங்களை நான் கொடுக்கிறேன். உன் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை கொண்ட இந்த வேலவன் என் வேலின் துணை கொண்டு உன் கஷ்டங்களை எல்லாம் உடைச்சு காணாமல் போகச் செய்வேன். காலங்களும் கிரகங்களும் உன் வாழ்க்கையில எதை வேணும்னாலும் கொண்டு வரட்டும். ஆனா அனைத்தையும் முறியடிச்சு உன்னை சந்தோஷமா நல்லபடியா நலத்தோடும் பலத்தோடும் செல்வ செழிப்போடும் நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. உன் விதியையும் உன் மதிகொண்டு நீ வெல்லுவதற்கு உனக்கான நல்ல வழியை நான் காட்டுறேன். நீ நிம்மதியாக இருக்கும்படி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நான் வெற்றிகரமாக நடத்தி தர்றேன். நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல காரியம் இப்போது உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன் குடும்பம் மேன்மை அடைந்து நீ நல்லபடியா சிறப்பா வாழும்படி நான் செய்றேன். நீண்ட நாட்களாக நீ நினைச்சிருந்த ஒரு விஷயமும் இன்று இரவுக்குள்ளாகவே வெற்றிகரமாக உன் செவி வந்து சேரப்போகுது. உன் மனசை குளிர்விச்சு உன் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும்படி நான் செய்றேன். உன் வாழ்க்கை பயணம் வெற்றி பயணமாக மாறும்படி நான் செய்வேன்னு நம்பு. நீ என் மேல நம்பிக்கையை அதிகப்படுத்தும் போதுதான் நான் உனக்கான நல்ல வழியை காட்ட முடியும் என் செல்வமே.
என் அருள் உனக்கு துணையாக இருப்பதால நீ எதுக்குமே பயப்பட வேணாம். உன் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே தான் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட இனி நீ சிறப்பாக வாழும்படி இந்த murugan செய்கிறேன். உன் மனசுல நீ எந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கையோட வாழ்க்கையை ஜெயிக்க முடியுன்ற வைராக்கியத்தோட வேலை செய்றியோ அந்த அளவுக்கு உனக்கான நன்மைகளை நான் அதிகப்படுத்துவேன். தொடர்ந்து முயற்சி செய்யும் உனக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்கிறேன். வாழ்க்கை எப்போதும் நீ நினைச்ச உடனே மாறிடாது. ஆனால் கண்டிப்பாக நான் மாற்றி காட்டுவேன். உன் முயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் இந்த murugan எப்போதும் துணையாக இருப்பேன் என் செல்வமே. மண்ணின் ஆழத்தில் புதைக்கப்பட்ட ஒரு சிறு விதை அந்த மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய இருட்டையும் சூடையும் ஈரத்தையும் எல்லாத்தையும் தாண்டி தானே அதற்கு உரிய நேரம் வரும்போது மண்ணை பிளந்துக்கிட்டு வெளியே மேலே வந்து செடியா மரமா காட்சி தருது. அதே போலதான் இருளாக கஷ்டத்துக்குள் நீ முடங்கி கிடந்தாலும் உன் வளர்ச்சிக்கு நான் துணையாக இருந்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு உனக்கு துணையாக இருப்பேன். என் அருள் உன்னை காக்கும்போது எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது என் செல்வமே. நீ மேலே எழுந்து ஜெயிப்பதற்கான சக்தியை இந்த murugan கொடுப்பேன். நீ எப்போதும் மனம் தளராம முன்னேறு. உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். உனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பும் நிலையான நிரந்தர வருமானமும் சந்தோஷமும் கிடைக்கும்படி இந்த murugan வழி செய்ய போறேன். உனக்கே தெரியாம உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக காணாமல் போக செய்கிறேன். நீ மனம் தளராமல் தைரியமாக முன்னேறு. உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி இந்த murugan செய்கிறேன். உன் வாழ்க்கை பயணம் ஒன்றும் தனி பயணம் அல்ல என் செல்வமே. உன்னை திறமையாக வழிநடத்தவே இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை அன்போடு தாங்கி செல்லும் இந்த அப்பன் murugan உன் மனசுல நீ நினைச்ச விஷயங்கள் அனைத்தையும் நல்லபடியா நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கையை நீ என்கிட்ட ஒப்படைச்ச பிறகு இனி எதுக்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. இப்போது நீ எதை குறைவாக நினைச்சு கவலைப்படுறியோ அது அனைத்தையும் நிறைவாக நிம்மதிக்குரியதாக நான் மாற்றி காட்டுறேன். உனக்கு எதிராக மூடப்பட்ட கதவுகளையும் உனக்கு சாதகமாக நான் திறந்து வைக்கிறேன். உனக்கு எதிராக இருக்கும் இருளை அகற்றி உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை தரப்போறேன். நான் உன்கிட்ட கேட்குற ஒரே விஷயம் நம்பிக்கை தான். நீ நம்பிக்கையோடு இருந்தா அது நிச்சயம் உன்னை உயர்த்துமேன் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வடித்த கண்ணீர் எல்லாமே இப்போது உனக்கு நன்மையாக நல்லபடியாக மாறப்போகுது. தடுமாறிக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். கடைசி நொடியில கூட உன் வாழ்க்கை மாறும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ.
இப்போ உனக்கு கனமாக கஷ்டமாக இருக்கும் வாழ்க்கை நாளைக்கே இலகுவாக காற்றாக வந்து மறைஞ்சிரும். எப்போதும் எந்த விஷயத்தையும் பிரச்சனையா நினைச்சு மனசுல சுமந்து கவலைப்பட வேண்டாம். உன் அப்பன் murugan எப்போதும் உனக்கு நிழலாக உன் கூடவே இருப்பேன். உன் வாழ்க்கையில இருக்கும் சங்கடங்கள் எதுவும் உன்னை துன்பப்படுத்தும்படி நான் விட்டுட மாட்டேன். கடந்த கால கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் சரி செஞ்சு உனக்கு ஒளியாக வெளிச்சமாக நான் இருக்க போறேன். உன்னை நல்லபடியா சந்தோஷமா வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை என் செல்வமே. என் அருளின் ஒளி கொண்டு உன் வாழ்க்கைக்கான நன்மையை நான் தருவேன். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் எப்போதும் நான் உனக்கு துணையா இருப்பேன். என்ன மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு இனி எந்த வகையிலும் துன்பமோ துயரமோ வரவிட மாட்டேன். உன் கடந்த கால கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இனி எல்லாவற்றிலும் உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில வலிமை உண்டாகும். கள்ளம் கபடம் கொண்ட மனிதர்கள் உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு கெடுதல் செய்ய நினைச்சாலும் என் வேல் அவர்களை தடுத்து உனக்கான நல்லதை செஞ்சு தரும். உன்னுடைய நற்சிந்தனைகளுக்கு ஏற்றாற் போல, நீ செய்த நல்ல முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். நாள்தோறும் என் அருளை தாங்கிக் கொண்டு நீ வாழ்க்கையை ஜெயிக்கும்படி நானே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயம் நான் உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்துறேன். நீ எங்க இருந்தாலும் நீ என்ன யோசிக்கிற என்ன செய்வான்னு நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். உன் மனதில் எழும் எண்ணங்களையும் கவலைகளையும் கூட நான் அறிவேன். உனக்கே தெரியாம நான் உனக்காக பல விஷயங்களை யோசிச்சு வச்சிருக்கேன். அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை வழி நடத்தி உனக்கான வெற்றிகளை நான் தருவேன் என் செல்வமே. நீ எதையும் யோசிச்சு மனம் பதற வேண்டிய அவசியம் இல்லை. நீ தளர்ந்து போனாலும் சோர்ந்து போனாலும் நானே உன்னை தாங்கி தூக்கி நிறுத்துவேன். உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொடுக்குறேன். உன்னால செய்ய முடியாதையும் நான் உனக்காக செஞ்சு முடிப்பேன். என் அருள் எப்போதும் உனக்கு பாதுகாப்பாக இருந்து உன்னை வழி நடத்தும். எப்போதும் நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போகாம மனசுல பதட்டம் இல்லாம தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து செயல்பட தயாராகு. உன் மனசுக்கு அமைதியையும் உள்ளத்துக்கு சாந்தியையும் கொடுத்து எந்த தடைகளும் சிரமங்களும் இல்லாம உன் எதிர்கால வாழ்க்கைய ஏற்றம் மிகுந்த வாழ்க்கையாக நான் அமைச்சு தரேன். அனைத்தையும் எதிர்கொண்டு நீ வாழ்க்கையை வெற்றி அடைவதற்கு நான் உனக்கு வழிகாட்டியா இருப்பேன் என் செல்வமே. நீ செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் தைரியமா பயமில்லாம செய்ய பழகு. உன் முயற்சியும் திறமையோடு கூடிய சக்தியும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றியை தரும். என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். மன உறுதியோட உள்ளத்தில் அமைதியோடு நீ செயல்களும் செய்யும் போது நானே உனக்கு துணையாக வழிகாட்டியா வந்து நிற்பேன். உன் வாழ்வில் இருக்கும் தடங்கல்கள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி உன் எதிர்காலத்துக்கு தேவையான வளர்ச்சியை நான் கொடுக்க போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை வெளிச்சம் நிறைந்ததா இருக்க போகுது.
நீ செய்த தான தர்மங்களும் பூஜைகளும் யாகங்களும் அதற்கான பலன்களை தர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நான் உனக்கு கொடுக்க போகும் அருளாசிகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன் மனசுல எந்த அளவுக்கு நீ நம்பிக்கையோட இருக்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை தரவும் உனக்கு மன உறுதியை கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கவும் இந்த murugan நான் இருக்கேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில அதிசயம் நிகழப்போகிறது. ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கை பயணத்தை நான் மாத்திக்கிட்டே தான் இருப்பேன். நீ சாதாரணமான ஆள் இல்லை என் செல்வமே. உன் நல்ல மனசுக்கு நான் மிகப்பெரிய காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். அந்த வெற்றியை பெறக்கூடிய வல்லமையும் வலிமையும் உனக்குள்ளேயே இருக்குன்றதை நீ மறந்துடாத. உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நான் நடத்தி முடி.